அனைவருக்கும் வணக்கம். மேக்ஸ் பார்த்துட்டு இருந்தோம், சரிங்களா? அதில் பர்சன்டேஜ் பார்த்தோம். இப்போ அதனுடைய கன்டினியூட்டியை பார்ப்போம், சரிங்களா? சம்ஸ் பாருங்க. 400இன் 4% மைனஸ் 800இன் 2%. இந்த ரெண்டையும் மைனஸ் பண்ணால் என்ன வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ நாம் நார்மலாக போடுவோம். 400 4% அப்படின்னா 4/100 மைனஸ் 800 2%னா சதவீதம் கொடுத்தனால கீழே 100 போடணுமா? 100. ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். மீதி நாலும் நாலு மட்டும் இருக்கும். மைனஸ் அதே மாதிரி இங்க ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ரெண்டு எட்டு 16, அதாவது ரெண்டு எட்டு மட்டும் இருக்கும், அப்படித்தானே? இப்ப இதுவும் நன்னாங்க 16, இதுவும் 16. அப்ப என்ன ஆயிரும்? 0. புரியுதுங்களா? இது நம்ம ஈஸியாகவும் போடலாம். நாம சொன்ன மாதிரி 4% அப்படின்னா 4% 1%னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்குமா? அப்ப ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 4 மட்டும்தான் வரும், அப்படித்தானே? இதனுடைய 1%, 400இன் 1%, 400இன் 1% அப்படின்னா என்னது? ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்ப 4 மட்டும்தான் வரும். அப்ப 4% அப்படின்னா 4 இன்ட்டு 4. ஃபர்ஸ்ட் வீடியோல முன்னாடி வீடியோல சொல்லியிருக்கோம், சரிங்களா? பார்க்காதீங்க, அதை பார்த்து வந்தீங்க அப்படின்னா தான் புரியும், சரிங்களா? 1% கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்ப 4% அப்படிங்கும்பொழுது என்ன ஆகும்? அதாவது 1% அப்படின்னா 400ல ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம்னா 4 மட்டும் வரும். அப்ப 4%னா நாலால் இன்ட்டு பண்ணா போதும், சரிங்களா? அதே மாதிரி 2%, அப்போ 1% போது ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைப்போம், என்ன வரும்? 8 மட்டும்தான் வரும், சரிங்களா? அப்ப 2% போது இந்த ரெண்டால் இன்ட்டு பண்ணா போதும். அப்ப இதுவும் 16, இதுவும் 16. 16 மைனஸ் 16 என்ன ஆயிரும்? 0 ஆயிரும். போட்டுடலாம், சரிங்களா? அடுத்து 240 என்ற எண் 15% குறைக்கப்பட்டால் என்ன கிடைக்கும்? 240ல இருந்து என்ன நம்பரை குறைச்சா அவனுக்கு கிடைக்கும்னு கேட்கல. அவன் என்ன கேட்டிருக்கான்? சதவீதம் கேட்டிருக்கான். ஈஸியா போட்டுருவான். 240 இன்ட்டு 15%னா 100, சரிங்களா? அப்ப ரெண்டு ஜீரோக்கு, சரி, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். மீதி பாத்தீங்கன்னா இங்க ரெண்டாலையும் போடுவோம். ஐ ரெண்டு 10, இங்க ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ஓ அஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பாஞ்சு. அப்ப இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம்னா என்ன ஆகும்? கரெக்ட் தானே? ஒரு அஞ்சு அஞ்சு, மூணு அஞ்சு பாஞ்சு, பன்னெண்டையும் மூணையும் பெருக்கணும்னா மூவாயிரம் பதினெட்டுக்கு எட்டு, மீதி மூணு, சரி மூவாயிரம் பதினெட்டு, பதினெட்டுக்கு எட்டு மீதி ஒன்று, மூணு ஒன்று மூணு 48. கரெக்டா போட்டிருக்குமா பாருங்க. 240 இன்ட்டு 15/100, ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. சரிங்களா? ரெண்டு அஞ்சு 10ன்னு போடலாம், மூவஞ்சு பாஞ்சு. சரிங்களா? ஓ ரெண்டு ரெண்டு, இங்க ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. அப்ப 12 இன்ட்டு 3 மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா மூணு ரெண்டு ஆறு, மூணு ஒன்று மூணு, 36. சரிங்களா? 36 வருது. அப்ப 240ல இருந்து 36. அப்ப 240உடைய 15% எவ்வளவு? 36. அப்ப பாருங்க, கழிச்சோம் அப்படின்னா என்ன ஆகும்? 10, 10ல 6 போயிடுச்சுன்னா 4, இங்க 3 தான் இருக்கும், 0, இங்க 3 தான் இருக்கும், 3 3 போயிடுச்சுன்னா 0. அப்ப 204. அப்ப 240ல 15% குறைச்சோம்னா என்ன வரும்? 204 வரும். ஒண்ணுமே இல்லப்பா, 240 இன்ட்டு 15/100 போடுறோம், கேன்சல் பண்ணி போட்டு வர்ற ஆன்சர் தான். சரிங்களா? இப்போ நாம அந்த மெத்தட்ல சொன்னோம் அப்படின்னா 15%, 1% அப்படின்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைப்போம்னு சொல்லியிருப்போம். சரிங்களா? அப்ப ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம்னா என்ன ஆகும்? 2.4 வரும். சரிங்களா? அப்ப இன்ட்டு 15, இதை கூட 15 இன்ட்டு பண்ணோம்னா வந்துரும் பாருங்க. ஐநான்கு இருபதுக்கு ஜீரோ. சரிங்களா? மீதி ரெண்டு, ஐ ரெண்டு 10, ரெண்டும் 12, ஒரு நாள் நாலு, ஒரு ரெண்டு ரெண்டு, கூட்டினோம்னா என்ன வரும்? 0 6 3. 15%, 1% 2.40. 2.4னா ஒரே நிமிஷம் பாருங்க, 2.4 மட்டும்தான் வரும். 2.4 வரும் 1%. அப்போ 15% அப்படின்னா இன்ட்டு 15ஆல இன்ட்டு பண்ண வேண்டியதான். சரிங்களா? 15ஆல இன்ட்டு பண்ணா சரி, ஐநான்கு இருபதுக்கு ஜீரோ, மீதி ரெண்டு. அதே மாதிரி ஐ ரெண்டு 10, 10 ரெண்டும் 12, ஒரு நாலு நாலு, ஒரு ரெண்டு ரெண்டு, 0 6 360, 360 வருதா? அப்ப என்ன பண்ணணும்? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணுமா? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம்னா 36. அப்ப 36 கிடைச்சதா? அதுல இருந்து என்ன பண்ணிடலாம்? அப்படியே மைனஸ் பண்ணிடலாம். நீங்க டைரக்டாவும் போடலாம். டைரக்டா போடுறதுக்கு பதிலா என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, அங்க பாருங்க, நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம்ல, ஒரு ஸ்தானம்னா எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும்? ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணுமா? அப்ப 240க்கு 1% எவ்வளவு அப்படின்னா 2 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். 2 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சோம்னா இந்த 0 4 தாண்டி புள்ளி வச்சிருவோம், 2.4. சரிங்களா? இதுல 15% என்னன்னு தெரியணும். 15% அப்படின்னு என்னன்னு தெரியணும்னா நீங்க இதே மாதிரி கூட போட்டுடலாம். இது ஈஸியா இருந்தா அப்படியே போட்டுருங்க. சரிங்களா? சொல்ற அந்த மாதிரி. இப்ப 2.4 இருக்குன்னா அப்ப 2.4ஆல எதை இன்ட்டு பண்ண 15% கிடைச்சிரும்? 15 இன்ட்டு பண்ண கிடைச்சிருமா? அப்ப 15 இன்ட்டு பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன வருது? 360 வருது. அப்போ ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும்ல, 2.4 தானே. அப்ப என்னது? 36 கிடைச்சிருது. அப்ப 36 கிடைச்சிருது. அப்ப அந்த 36 அப்படியே எடுத்து மைனஸ் பண்ணோம்னா ஆன்சர். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒரு நகரத்தில் கல்வி அறிவு பெற்றவர்களின் எண்ணிக்கை 5 ஆண்டுகளில் 5 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக அதிகரித்ததெனில் அதிகரிப்பின் சதவீதம். அப்ப எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அதனுடைய சதவீதம் கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் முன்னாடி சொன்னோம்ல, கொஸ்டின் Total into 100. Question divided by total into 100. அப்ப கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? அதிகரிப்பின் சதவீதம். அப்ப எவ்வளவு அதிகரிச்சிருக்குது? 5 லட்சத்துல இருந்து 8 லட்சம். அப்ப 3% அதிகமாயிருக்குது. அப்ப டோட்டல் எவ்வளவு? எத்தனை வருஷத்துல? 5 வருஷத்துல. இன்ட்டு எவ்வளவு? 100. சரிங்களா? அப்ப என்ன ஆகும்? அப்படியே கேன்சல் பண்ணலாம். ஓர் அஞ்சு அஞ்சு 50, சாரிப்பா, ஓர் அஞ்சு அஞ்சு 20, அஞ்சு 100. சரிங்களா? அப்ப ரெண்டு மூணு ஆறு. அப்ப எவ்வளவு? 60%. ஈஸியா போட்டுடலாம். கொஸ்டின் எவ்வளவு தான் இருக்கு. இதை மட்டும் பார்த்துக்கணும். கல்வி அறிவு பெற்றவர்கள் எண்ணிக்கை எத்தனை ஆண்டுகள்ல? 5 ஆண்டுகள்ல. அப்ப இதுதான் டோட்டல். 5 வருஷத்துல எத்தனை சதவீதம் அதிகரிச்சிருக்குன்னு தான் கேட்டிருக்கான். அப்ப அதுதான் கொஸ்டின். இன்ட்டு 100. அப்ப அதிகரிப்பின் சதவீதம் பொழுது 8ல இருந்து என்ன பண்ணிடணும்? 5 கழிச்சிடணும். ஏன் அப்படின்னா 8 லட்சமா அதிகரிச்சிருக்குது. 5 லட்சத்துல இருந்து எவ்வளவு அதிகரிச்சிருக்கு? 8 லட்சமா அதிகரிச்சிருக்கு. அப்ப என்ன ஆகும்? நமக்கு 3 கிடைக்கும். அப்ப 3/5 இன்ட்டு 100ன்னு போட்டோம்னா அந்த அதிகரிப்பு சதவீதம் கிடைச்சிரும். இந்த கொஸ்டின் பாருங்க. ஒரு குடும்பம் உணவு ஒன்றுக்கு சென்று ரூபாய் 350 செலவிட்டு கூடுதலாக சரக்கு மற்றும் சேவை வரியாக 5% ஜிஎஸ்டி. அப்ப இந்த மாதிரியான கொஸ்டின் கேட்கறதுக்கு நமக்கு சான்சஸ் இருக்கு. சரக்கு மற்றும் சேவை வரினா குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ். சரிங்களா? சரக்கு மற்றும் சேவை வரியாக 5% செலுத்தியதெனில் மாநில சரக்கு மற்றும் சேவை வரி, ஜிஎஸ்டிங்கிறது மொத்தமா போடுறது. ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அதனுடைய ஜிஎஸ்டி, ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அதனுடைய ஜிஎஸ்டி அப்படிங்கிறது மொத்தமா ஜிஎஸ்டின்னு போட்டுருவாங்க. ஆனா அது ரெண்டா பிரியும். என்னவா பிரியும் தெரியுங்களா? சி ஜிஎஸ்டி, அடுத்து எஸ் ஜிஎஸ்டி. அப்படின்னு என்ன அப்படின்னா இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடையது, அதாவது மத்திய அரசினுடைய ஜிஎஸ்டி, இது ஸ்டேட் கவர்மெண்டுடையது. சரிங்களா? ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு ஜிஎஸ்டி இருக்கு அப்படின்னா அது ரெண்டா பிரிஞ்சிடும். அப்போ நம்ம இதுக்கு வர்ற ஆன்சரை ரெண்டா பிரிச்சு அதை மட்டும் தான் சொல்லணும். ஏன்னா மாநில சரக்கு மற்றும் சேவை வரியை காண்க. பாருங்க, ஒரு குடும்பம் உணவகம் ஒன்றுக்கு சென்று 350 செலவிட்டு கூடுதலாக சரக்கு மற்றும் சேவை வரியாக 5% செலுத்தியது எனில் மாநில சரக்கு மற்றும் சேவை வரியை காண்க அப்படின்னு கேட்டிருக்கான். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா இது கொடுத்துருக்கிறது அப்படியே போட வேண்டியதான். என்ன கொடுத்துருக்காங்க? 350 ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எத்தனை சதவீதம் வந்து சரக்கு மற்றும் சேவை வரியை கொடுத்துருக்காங்க? 5%. அப்ப 5/100 அப்படியே போட வேண்டியதான். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். சரிங்களா? 2 5 10, ஓர் அஞ்சு அஞ்சு. அப்ப 35/2 வரும். அப்ப 35 ரெண்டா பிரிச்சு என்ன ஆகும்? 35 ரெண்டா பிரிச்சு பாருங்க. ஓர் ரெண்டு ரெண்டு, மீதி ஒண்ணு, ஏழு ரெண்டு 14, 17.5 வரும். 17.5 வருமாப்பா? இந்த ரெண்டு அப்படியே அடிச்சீங்கன்னா 17.5. அப்ப இது வந்து மொத்த ஜிஎஸ்டி, இது வந்து மொத்த ஜிஎஸ்டி. அப்ப இதை ரெண்டா பிரிக்கணும். அப்ப என்ன ஆகும்? 8 2 16, மீதி 1 ரூபா 50 பைசா இருக்கும். சரிங்களா? அப்ப 1 ரூபா 50 பைசா ரெண்டா பிரிச்சோம்னா 75 பைசா.
8.75 ரூபா. சரிங்களா? 8 ரூபா 75 பைசா பிளஸ் 8 ரூபா 75 பைசா, இந்த ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 17.5 வரும். சரிங்களா? அப்ப இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கான ஜிஎஸ்டி, இது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கான ஜிஎஸ்டி. அப்ப அவன் கேட்டிருக்கிறது ஸ்டேட் கவர்மெண்ட் ஜிஎஸ்டி. அப்ப இதுக்கான ஆன்சர் என்ன? 8.75 ரூபாய் 8.75. இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, எவ்வளவு கொடுத்துருக்காங்க, எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க. இப்ப சப்போஸ் இதுலயும் என்ன பண்ணணும் அப்படின்னா எடுத்துட்டு மாநில சரக்கு மற்றும் சேவை வரி 8.75 எனில், சரிங்களா, அந்த மத்திய அரசின் சரக்கு மற்றும் சேவை வரியை காண்க அப்படின்னு அப்படியே ஆன்சர் எடுத்து இருக்கலாம். சரிங்களா? அப்ப 8.75. சரிங்களா? பார்த்தா கொஸ்டின் எல்லாம் பெருசா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா பாத்தீங்கன்னா ரெண்டே லைன்ல ஆன்சர் போட்டிருக்கும். சரிங்களா? கொஞ்சம் திங்க் பண்ணோம் அப்படின்னா பர்சன்டேஜ் ஈஸியா இருக்கும். சரிங்களா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you. பாருங்க, நெக்ஸ்ட் பாருங்க. ஒரு பொருளின் மீது வழங்கப்படும் இரு தொடர் தள்ளுபடிகள் முறையே 25% மற்றும் 20% எனில் இதற்கு நிகரான ஒரு சமான தள்ளுபடி சதவீதத்தை காண்க. இப்படி ஒரு கொஸ்டின் கொடுத்தாங்கன்னா ஒண்ணும் இல்லை, இதனுடைய சதவீதத்தை கண்டுபிடிச்சு ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அந்த பொருளுடைய விலை தெரியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், 100ன்னு வச்சுக்கோமா. அப்ப அந்த 100% கழிச்சிட்டோம் அப்படின்னா அதுதான் சமான தள்ளுபடி. இப்ப ஒரு பொருளின் மீது வழங்கப்படும் இரு தொடர் தள்ளுபடிகள், அப்ப அந்த பொருளுடைய விலை தெரியல, எட்டு தள்ளுபடி அப்படின்னா என்ன பண்ணிருப்போம், அந்த விலையை குறைச்சிருப்போம். அப்ப 25ல குறைச்சோம் அப்படின்னா 75, 75%. அதே மாதிரி 20% 20 பொழுது 80% போட்டுக்கலாமா? அப்ப ஒரு பொருள் அதுல தொடர் தள்ளுபடி ஒரு டைம் 25% கொடுக்குறாங்க, அடுத்து 20% கொடுக்குறாங்க. அப்ப இதுக்கான சதவீதத்தை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சுக்கிறோம். கண்டுபிடிச்சிட்டு 100% இருந்து கழிச்சிட்டோம் அப்படின்னா அதுதான் சமான தள்ளுபடி. சரிங்களா? அப்ப ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிருமா? இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். பாத்தீங்கன்னா இதை 2 5 10, இது ஓரஞ்சு 5, மீதி ஐயஞ்சு 25, ஓ ரெண்டு 2, இங்க 4 2 8. அப்ப 4 இன்ட்டு 5, 4 இன்ட்டு 5 என்ன, ஐநாங்க 20, மீதி 2, ஒரு நாங்க 60. அப்ப எவ்வளவு? 60%. இந்த மாதிரி ஒண்ணு கொடுத்துட்டாங்க, 25% 20% கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது கிடைக்கிற சதவீதம் எவ்வளவு? 60%. நம்ம என்ன சொன்னோம், 100% இருந்து வர்ற ஆன்சர் கழிக்கணும். அப்ப 60% கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது என்னது? 40%. இதுதான் சமான தள்ளுபடி. 25% 20% அப்படின்னு ஒரு பர்சன்டேஜ் கொடுத்தாங்க அப்படின்னா ஏன் இங்க 75 போட்டிருக்கோம் அப்படின்னா கொடுத்திருக்கிற விலையிலிருந்து கழிக்கணும். இப்ப 100 ரூபான்னு அந்த பொருள் எடுத்திருக்கோம். இப்ப 25% குறைக்கும் போது என்ன ஆயிரும்? 75% ஆயிரும். இங்க 80,000. எப்படி அப்படின்னா 100ல எத்தனை 25 இருக்கும்? 4 25 இருக்கும். 4 25 இருக்குமா? அப்ப 4 25 இருக்கு அப்படின்னா, 4 25 இருக்கு அப்படின்னா ஒரு 25 இங்க கொடுத்துட்டோம். அப்ப மீதி எவ்வளவு இருக்கும்? 3 25 இருக்கும். அப்ப 3 இன்ட்டு 25 75. அதே மாதிரி 100ல எத்தனை 20 இருக்கும்? 5 20 இருக்கும். அப்ப ஒரு 20 போயிடுச்சு. ஒரு 20 போயிடுச்சுன்னா மீதி 4 20 80. அதான் இங்க போட்டிருக்கோம். 75/100, 80/100. அதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 4 15 வருது. ஆன்சர் 60% வருது. அப்ப 100% மொத்த விலையில இருந்து 60% கழிச்சோம் அப்படின்னா 40. சரிங்களா? அடுத்தது மூன்று இலக்க எண். இப்போ அந்த எண் என்னன்னு கணக்கு ஃபுல்லா பாருங்க. மூன்று இலக்க எண் ஒன்றின் 30% மதிப்பு 190.8. அதே எண்ணின் 125% மதிப்பு. அப்ப மூன்று இலக்க எண்ணின் 30% 198 கொடுத்தாங்க. அப்ப வர்ற அந்த ஆன்சருக்கு 125% பண்ணா எவ்வளவு வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒண்ணுமே இல்லை பாருங்க. அந்த மூன்று இலக்க எண் என்னன்னு தெரியாது, எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். 30%, அப்புறம் 30/100 எவ்வளவு கிடைக்குது? 190.8 கிடைக்குது. சரிங்களா? அப்ப இதை அப்படியே என்ன பண்ணலாம்? எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். அப்ப என்ன பண்ணலாம்? இதை ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணா 3/10 இருக்கும். அப்ப 3/10 அந்த பக்கம் கொண்டு போயிடுவோம். 190.8 10/3 ஆயிருமா? சரிங்களா? அப்ப இந்த 10ஆல் இன்ட்டு பண்ணும்போது என்ன ஆயிரும்? இந்த ஒரு ஸ்தானம் இந்த இங்க வந்துடும். அப்போ 108 டிவைடட் பை 3ன்னு இருக்கும். அப்ப 1908 டிவைடட் பை 3. அப்ப 3ஆல் அடிச்சோம் அப்படின்னா ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு 18. மீதி ஒண்ணு அங்க இருக்கும். அப்போ மும்மூணு ஒன்பது, மீதி ஒண்ணு அங்க போயிடும். அப்ப என்ன ஆகும்? ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு 18. அதுதானே? பாருங்க, ஸ்பேஸ் இல்லை, இங்க வேணா போடுவோம். இந்த 3/10, இந்த ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணா 3/10, 3/10 அந்த பக்கம் போகும்போது 10/3 ஆயிரும். அப்ப 190.8 இன்ட்டு 10 இன்ட்டு பண்ணோம் அப்படின்னா நமக்கு அதாவது 1908ன்னு ஆயிரும். இந்த டிவைட்ல 3 இருக்கா? அப்ப அந்த டிவைட்ல 3 அப்படியே வந்துடும். அப்ப அதால 3யை கேன்சல் பண்ணுவோம், டிவைட் பண்ணுவோம். டிவைட் பண்ணும் பொழுது ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு 18. 18 போக மீதி இங்க ஒன்று இருக்கும். அப்ப என்னது? மும்மூணு ஒன்பது. மீதி என்ன ஆகும்? ஒரு ஒண்ணு அந்த பக்கம் போயிருமா? அப்ப என்ன ஆகும்? 18 ஆயிருமா? பதிமூணு பாஞ்சு, ஆறு மூணு 18, 636. அப்ப 636 இன்ட்டு எத்தனை சதவீதம் அதிகப்படுத்த சொல்லியிருக்காங்க? 125. அப்ப 125/100. இப்ப இதை கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ணோம்னா அஞ்சாலையும் பண்ணுங்க. ரெண்டு அஞ்சு 10, ஐயஞ்சு 25.
அப்படித்தானே? ரெண்டு அஞ்சு 10, ஐயஞ்சு 25. இதை போட்டோம்னா எத்தனை அஞ்சு? பைத்தஞ்சு 25. மறுபடியும் அடிப்போம். நாலஞ்சு 20, ஐயஞ்சு 25. மறுபடியும் ரெண்டாவது கேன்சல் பண்ணலாமா? ரெண்டு ரெண்டு நாலு, இது மூணு ரெண்டு ஆறு, ஒரு ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்னாயிரம், எட்டு ரெண்டு 16. மறுபடியும் ரெண்டாவது கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணா ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு 10, ஒன்பது ரெண்டு 18. அப்ப 159 இன்ட்டு 5 வரும். இதை இன்ட்டு பண்ணோம் அப்படின்னா ஐயொம்போ ஒன்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு அஞ்சு, மீதி நாலு. சரிங்களா? அப்ப ஐயஞ்சு 25, நாலு 29, மீதி ரெண்டு, அஞ்சு ஒன்று அஞ்சு, 795. சரிங்களா? கொஞ்சம் ஸ்பேஸ் இல்லாதனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். மறுபடியும் பாருங்க. இல்லை, ஒண்ணுமே இல்லை. உங்க வேணா ரப் பண்ணிக்கிறது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மூன்று இலக்க எண். சரிங்களா? அந்த மூன்று இலக்க எண் என்னன்னு நமக்கு தெரியாது. அதனுடைய பர்சன்டேஜ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 30% கொடுத்துருக்காங்க. அப்போ 30/100 எவ்வளவு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க? 190.8 கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கொடுத்ததை அப்படியே எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வர்ற ஆன்சர்னுடைய 125உடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதை சால்வ் பண்ணிடுவோம். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு 190.8 இது அப்படியே அந்த பக்கம் சைடு போச்சு அப்படின்னா தலைகீழ மாறிடுமா? இப்போ 10/3 ஆயிரும். இப்போ 10 இது கூட இன்ட்டு பண்ணோம் அப்படின்னா ஒரு ஸ்தானம் இந்த பக்கம் வந்துடும். அப்ப 1908 ஆயிரம், கீழே மூணு இருக்கும். அப்ப இந்த மூணால இந்த 1908 கேன்சல் பண்ணா ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு 18, மீதி ஒண்ணு இருக்கும். மும்மூணு ஒன்பது, ஆறு மூணு 18. அப்ப இந்த கொடுத்திருக்க மூன்று இலக்க எண் ஒன்றில் 30% மதிப்பு 190.8 எவ்வளவு ஆன்சர் வருது நமக்கு? 636 ஆகுது. அப்ப அந்த 636க்கு 125% அதிகப்படுத்தணும்னா மதிப்பு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப 636 இன்ட்டு 125/100. சரியா? அப்ப இது என்ன பண்ணலாம்? அஞ்சால கேன்சல் பண்ணுவோம். அஞ்சால கேன்சல் பண்ணோம்னா இருபத்தஞ்சு நூறு. சரிங்களா? இது என்ன ஆகும்? ரெண்டஞ்சு 10, ஐயஞ்சு 25. மறுபடியும் அஞ்சால அடிக்கலாம். நாலஞ்சு 20, ஐயஞ்சு 25. இப்ப இந்த ரெண்டையும் நீ கேன்சல் பண்ண முடியாது. அப்ப ரெண்டால கேன்சல் பண்ணலாம். இதை கேன்சல் பண்ணோம்னா ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, ஓ ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு 16. அப்ப என்ன ஆயிரும்? 318. கரெக்டா? மூணு ரெண்டு ஆறு, ஐ ரெண்டு 10, மூணு ரெண்டு ஆறு, ஓ ரெண்டு ரெண்டு, இங்க ஒரு ஒண்ணு போயிடும். போச்சுன்னா என்ன ஆகும்?
மறுபடியும் திருப்பி ரெண்டால் அடிக்கலாம். அடிச்சோம்னா ஓர் ரெண்டு ரெண்டு 11 இருக்கும். ஐ ரெண்டு 10, ஆறு ரெண்டு 12, ஒன்பது ரெண்டு 18. அப்ப 159 இங்க ஒரு 5, 159 ஒரு 5, ஒன்பது அஞ்சு 45க்கு 5, மீதி 4, ஐயஞ்சு 25க்கு ஒரு 4 29. சரிங்களா? அப்ப 2 இருக்கும். 5 1 5 795. அப்ப ஆன்சர் என்ன? 795. சரிங்களா? அடுத்து இந்த சம் பாருங்க. எக்ஸின் எக்ஸ் சதவீதம் என்பது 25 எனில் எக்ஸ் என்பது என்னன்னு கேட்டிருக்கான். அப்ப எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் சதவீதம்னாவே 100 போட்டுக்குமா? எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 25ன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப எக்ஸ் உடைய வேல்யூ கேட்டிருக்காங்க. அப்ப என்ன பண்ணிக்கலாம்? இந்த ரெண்டு எக்ஸ் இன்ட்டு பண்ணலாமா? எக்ஸ் ஸ்கொயர் டிவைடட் பை 100 equal to 25. இப்போ இந்த 100 அந்த பக்கம் கொண்டு போயிருங்க. அப்ப எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 25 இன்ட்டு 100ன்னு வரும். ஏன்னா இங்க டிவைட் இருக்கிற அந்த பக்கம் போனா என்ன ஆயிரும்? மல்டிப்ளை ஆயிரும். அப்ப எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 5 square into 10 square எழுதிக்கலாம்ல? ஐயஞ்சு 25, பை பை 100. அப்ப எப்படி எழுதலாம்? எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 5 இன்ட்டு 10 மேல ஸ்கொயர் போட்டுக்கலாம். இந்த ஸ்கொயருக்கு இந்த ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும். அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு 50, 5 10 50. கொடுத்துருக்க கணக்கு அப்படியே எழுதிக்கிறோம். எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் பை 100 equal to 25. இதுதான் ஸ்டேட்மெண்ட். அப்ப இந்த ரெண்டு எக்ஸ் இன்ட்டு பண்ணோம்னா எக்ஸ் ஸ்கொயர் பை 100. இந்த 100 அந்த பக்கம் சைடு கொண்டு போயிடும். அப்ப 25 5 ஸ்கொயர் எழுதலாம், 100 10 ஸ்கொயர் எழுதலாம். எழுதலாமா? அப்ப இந்த ரெண்டு ஸ்கொயருக்கு இந்த ஸ்கொயரை கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு எக்ஸ் ஈக்குவல் டு 50. அடுத்தது இதே மாதிரி சம் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கு இதே வீடியோவில். என்னன்னா அங்க மைனஸ் கொடுத்துருப்பாங்க, இங்க ஈக்குவல் கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். 48இன் 48%. அப்போ 48 பை 100 ஈக்குவல் டு ஜெட்டின் 64%. இது வந்து இதுக்கு ஈக்குவல் அப்படின்னா ஜெட்டோடைய வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க? Z into 64 by 100. நமக்கு ஜெட்டு தான் வேணும். அப்ப ஜெட் அப்படியே வச்சுக்கிட்டு, சரிங்களா, இது இந்த சைடு கொண்டு வந்துருவோம். அப்ப 48 இன்ட்டு 48 பை 100 அப்படியே இருக்கும். இந்த 64 பை 100 அந்த பக்கம் போகும்போது என்ன ஆயிரும்? 100 பை 64 மாறிடும். அப்ப இந்த 100க்கு இந்த 100 கேன்சல் பண்ணிடுவோம். அடுத்தது ரெண்டாலே அடிங்க. 3 2 6, 2 2 4, 2 2 4, 4 2 8. மறுபடியும் ரெண்டாவது அடிக்கலாம். 1 2 2, 6 2 12, 1 2 2, 2 2 4. மறுபடியும் ரெண்டாவது அடிக்கலாம். 8 2 16, 6 2 12. மறுபடியும் ரெண்டாவது அடிக்கலாம். 3 2 6, 4 2 8. இப்ப இந்த 3 மட்டும் அப்படியே இருக்கும். அப்ப இந்த 4 அடிக்கலாம். 1 4 4, ரெண்டாங்க 8. அப்போ 12 3 தான் இருக்கு. அப்போ 12 இன்ட்டு 3 மூ ரெண்டு ஆறு, மும்மூணு மூணு ஒன்று மூணு, 36. அப்ப இதுக்கான ஆன்சர் என்ன? ஜெட்டினுடைய மதிப்பு ஜெட் ஈக்குவல் டு 36. அதை ஸ்ட்ரைக் அவுட் பண்றது மட்டும்தான் நமக்கு தெரியாம இருக்கும். அதை மட்டும் நாம என்ன பண்ணணும்? தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.